Hi friends, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நில அளவை சான்று ஆன்லைன் மூலமாக எப்படி Download பண்ணுறது அப்படிங்கிற தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நில அளவை சான்று அப்படின்னா, இப்போ ஒரு நிலத்தை நீங்கள் அளக்கணும். அதுக்கு நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்ளிகேஷன் போடுறீங்கன்னு வச்சுக்கலாம். ஆன்லைன் மூலமாக அப்ளிகேஷன் போட்டதுக்கப்புறமா சர்வேயர், கவர்மெண்ட் சர்வேயர் வந்து உங்கள் நிலத்தை அளப்பாங்க. அளந்து முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க டேட்டா எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு வாரத்துக்குள்ளார நில அளவை சான்று அப்படிங்கிறத ஒன்று ரெடி பண்ணுவாங்க. சப்போஸ் அவங்க ரெடி பண்ணலன்னா கூட நம்ம என்ன பண்ணணும்னா, எந்த சர்வேயர் வந்து அளந்தாங்களோ அவங்கள நேரடியாக போய் பார்த்து எங்களுக்கு இந்த மாதிரி நில அளவை சான்று கொடுங்க அப்படிங்கிற டேட்டாவை நம்ம கேட்டு வாங்கிக்கணும். ஸோ அதில் எந்த மாதிரியான தகவல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் வந்து அந்த சர்வேயரோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க, ஸோ எந்த சர்வே நம்பரை வந்து அளந்தாங்க, அதே மாதிரி அளந்ததில் எந்தெந்த டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக இருக்குது, எது தப்பாக இருக்குது அப்படிங்கிற ஒரு சான்று, அதாவது இந்த தேதியில் நாங்கள் வந்து இந்த சர்வே நம்பருக்கு உண்டான நிலத்தை அளந்தோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ரெக்கார்டு தான் வந்து நில அளவை சான்று அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது statement record, land survey statement record. இந்த ரெக்கார்டை நாம் அவங்ககிட்டேருந்து வாங்கி வச்சுக்கணும். நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியறதில்ல. நில அளவை சான்று அப்படிங்கிறது ஒன்று வாங்கி வைக்கிறதில்ல. சர்வேயரும் அதை பற்றி அந்த நிலத்துடைய ஓனர்கிட்ட சொல்கிறது கிடையாது. ஸோ இப்போ தெரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு கவர்மெண்ட் சர்வேயர் வந்து உங்கள் நிலத்தை அளந்தாலும் நில அளவை சான்று அப்படிங்கிறத ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. பிற்காலத்தில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நீங்கள் ஒரு தடவை வந்து நிலத்தை அளந்துட்டீங்க கவர்மெண்ட் சர்வேயர் வச்சு, இந்த சான்று உங்ககிட்ட இல்லை அப்படிங்கும்போது பின்னாடி பக்கத்து நிலத்துக்காரங்க ஏதாவது பிரச்சனைக்கு வராங்க அப்படின்னா, இங்கே பாருங்கப்பா, ஏற்கனவே இந்த சர்வேயர் வந்து அளந்தாச்சு, நான் என் நிலத்தை அளந்து அதற்கான சான்றும் வச்சுருக்கிறேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் தனியாக ஒரு கவர்மெண்ட் சர்வே வச்சு அளந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அவங்கக்கிட்ட சொல்லிடலாம். ஸோ இந்த நில அளவை சான்று அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. இப்போது இந்த ஆன்லைன் மூலமாக நம்ம நிலத்தை அளக்கிறதுக்கு விண்ணப்பம் எதில் கொடுக்கணும்? தமிழ் நிலம் சிட்டிசன் போர்ட்டல். இந்த போர்ட்டலில் போயிட்டு ஆன்லைன் மூலமாக நிலத்தை அளக்கிறதுக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இதில் போயிட்டு லாகின் பண்ணீங்க அப்படின்னா, இது ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். லாகின் பண்ணீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ஆப்ஷன் இருக்கும், புல எல்லை அளந்து காண்பிக்க அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் பேமெண்ட்லாம் பண்ணிட்டீங்கன்னா போதும். அடுத்த ஒரு 90 நாட்களுக்குள்ளார உங்கள் நிலத்தை வந்து அளந்து காமிச்சிருவாங்க. இப்போது ஒரு சர்வேயர் வந்து உங்கள் நிலத்தை அளந்தாச்சு. அளந்ததுக்கப்புறமா இந்த நில அளவை சான்று எப்படி Download பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு நீங்கள் eservices.tn.gov.in அப்படிங்கிற இந்த website போய்க்கணும். இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இந்த வெப்சைட்டில் போயிட்டு தமிழ் பேஜ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ்லேயும் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ சப்போஸ் இங்கிலீஷில் இருந்தனா கூட நீங்கள் தமிழுக்கு வந்து மாற்றிக்கோங்க இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி. ஸோ ரெண்டுலேயுமே வந்து ஓப்பன் ஆகும். நில அளவை சான்று ரெண்டுலேயும் ஓப்பன் ஆகும். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், புல எல்லை வரைபடம் அறிக்கை அப்படின்னு இருக்கும். இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். சர்வேயர் வந்து அளந்ததுக்கப்புறம் ஒரு வாரம், ஒரு 7 நாள் 10 நாள் கழித்து நீங்கள் இந்த அப்ளிகேஷன் நம்பரை போட்டு நீங்கள் Download வந்து பண்ணிக்கலாம். அந்த நில அளவை சான்று அப்படின்னு சொல்லுவாங்க அது. அதாவது விண்ணப்ப எண், அப்ளிகேஷன் நம்பர் நீங்கள் இந்த தமிழ் நிலமில் வந்து கொடுத்துருப்பீங்க பார்த்தீங்களா. அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணும்போது ஒரு நம்பர் ஜென்ரேட் ஆகிருக்கும், அதுதான் அப்ளிகேஷன் நம்பர்.
அந்த அப்ளிகேஷன் நம்பர் அந்த பாக்ஸில் போட்டு ஒரு கேப்சா இருக்கும், அதையும் போட்டு சமர்ப்பி அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா நில அளவை சான்றை நீங்கள் Download பண்ணிக்கலாம். ஸோ Friends, அந்த தகவலை முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. இது புதுசாக வந்திருக்கக்கூடிய ஆப்ஷன். புதுசுன்னா ஒரு 3 மாதமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ 3 மாதத்துக்குள்ளே வந்த ஒரு ஆப்ஷனு. முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேர் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.